வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ரசப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகா ஒரு கைப்பிடி, பாசிப்பொடி ஒரு கைப்பிடி, மல்லி ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, மிளகு அரை கைப்பிடி, ஜீரகம் அரை கைப்பிடி, கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி, வெந்தயம் ஒரு ஸ்பூன். சட்டி அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டிக்கலாம். மிதமான சூட்டில் தான் இது பண்ணணும். தேவையான அளவு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்ருக்கேன். ஒரு 20 நிமிஷம் அப்படியே மிதமான சூட்டில் வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் இந்த மாதிரி வறுக்கும்போது நமக்கு வந்து ரசப்பொடி நல்லா கம கமன்னு வாடை வரும். எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், பாம் ஆயிலு, ரீஃபண்ட் ஆயிலு, எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் விடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு டைம் இருக்கிறத பொறுத்து தனித்தனியாக வறுக்கணும்னாலும் வறுத்துக்கலாம். நான் மொத்தமாக போட்டு தான் வறுத்து வச்சு வறுக்கும்போது அடி பிடிக்கக்கூடாது. இந்த மாதிரி பொன்னிறம் வந்தோடனே ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணும்போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி உப்பு போடணும். ரசம் நல்லா சுவையாக இருக்கும். சாப்பாட்டில் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்துருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வறுபட்டோடனே ஆஃப் பண்ணிடணும். இதை நல்லா ஒரு 20 நிமிஷம் ஆற விடணும். ஆற விட்டோடனே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியை அரைச்சி வச்சுக்கணும். நான் உப்பு எதுக்கு போட்டேன்னா, இந்த பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க வீட்டில் வெளியில் தானே வைக்க முடியும். ஃப்ரிட்ஜ் இருக்கவங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவாங்க. இல்லாதவங்க வெளியில் வைக்கும்போது அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு வந்து பதப்படுத்துறதுக்காக போட்டிருக்கேன். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எந்த ஒரு தண்ணி இல்லாமல் இருக்கணும் அரைக்கிறப்ப. ஏன்னா தண்ணியாக இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது, சொத சொதன்னு இருக்கும், கெட்டு போயிடும் சீக்கிரம். நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லாதனால இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ட்ரையாக அரைச்சிக்கணும். மிக்சியில் இந்த மாதிரி அரைக்கும் போது இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விடணும். இந்த மாதிரி எடுத்து விட்டு இன்னொருக்கு அரைக்கணும். இந்த மாதிரி தண்ணி இல்லாத தட்டில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத கொட்டிக்கலாம். இந்த மாதிரி கொட்டி விட்டு ஆற. இந்த மாதிரி ரசப்பொடி உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோலாம் டெய்லி வரும். கமெண்ட்டில் எப்படி இருக்குதுன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் கரெக்டாக இருக்குதா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சமையல் செய்கிறீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. Thank you friends.